சாமி சரணம், சாமியே சரணம் ஐயப்பா. இன்றைக்கி நம்ம காலையிலே மாலை போட போனோம். நாலு மணிக்கெலாம் நாங்கள் எந்திரிச்சிட்டோம். கோயிலுக்கு போனோம். கோயிலையும் குளிக்கிறதுக்கு குளிக்கிறதுக்கு வசதி எல்லாமே, தண்ணி வசதி எல்லாமே இருக்குது. நம்ம ஊர்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் போனோம். கூடமுடியார் கோவில். இது நம்ம ஏரியாவிலே பெரிய கோவில். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா குளிக்கிறதுக்கு எல்லா வசதியுமே இருக்குது. அங்கே போய் குளிச்சுட்டு ஈர வேஷ்டியோட தான் மாலை போட போனோம். போகும்போதே ஒரு சாமியெல்லாம் நிறையா இருந்தாங்க. குருநாதர் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. சாமி கும்பிட்டு குருநார்ட்ட மாலை போட்டுக்கிட்டோம். இங்கே பாருங்க, இவர் தான் நம்ம குருநாதர். நம்ம குருநாதர் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு முப்பத்தெட்டு வருஷம் கோயிலுக்கு போயிருக்காங்க. ஐயப்பன் ஆசீர்வாதத்தோடு நம்ம குருவின் கையால் நாங்கள் மாலை போட்டுக்கிட்டோம். நம்ம சாமி எல்லாமே மாலை போட்டாங்க. எத்தனை சாமி மாலை போட்டோம்னு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் இன்றைக்கி நாற்பது சாமிக்கு மாலை போட்டோம். நம்ம ஐயப்பனுக்கு மாலை போட்டவங்க வந்து முப்பது பேர் போட்டிருக்காங்க. முருகனுக்கு மாலை போட்டவங்க வந்து பத்து பேர் போட்டிருக்காங்க. இன்னும் நம்ம சாமி நிறையா போட வேண்டியிருக்கு. மொத்தம் நம்ம சாமிக்கு வந்து நாற்பத்தஞ்சு சாமி இருக்காங்க. அது போக கன்னிச்சாமி வேறு இருக்காங்க. இந்த வட்டம் பார்த்தீங்க அப்படின்னா கன்னி பூஜை வந்து ஆறு ஏழு பூஜை கன்னி பூஜை இருக்குது. நம்ம எல்லாத்தையுமே நம்ம சேனலில் தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருப்போம். நம்ம கன்னி பூஜை நடக்கிறது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குருகுல மண்டல பூஜை நடக்கும். வார வாரம் ஏதாச்சும் ஒரு கோயிலுக்கு நம்ம போயிடுவோம். எல்லாத்தையுமே நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க நம்ம சாமி கூட மாலை ஓடுறது எல்லாத்தையுமே. இந்த வீடியோ லென்த்தாக இருக்குன்னு யாரும் ஸ்கிப் பண்ணிடுறாங்க. ஏன்னா இதில் ஊடாலேயும் நிறையா சாமிகளுக்கு அருள் வந்துருச்சு மாலை போடும்போது. அது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிடுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends. சாமியே சரணமையப்பா.
சரணமையப்பா, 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 சரணமையப்பா.
பிரம்மச்சாரியே இருப்பவரே, பவானே, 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 சுவாமியே
சரணமையப்பா.
சுவாமியே
சரணமையப்பா, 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 சரணமையப்பா.
சுவாமி பவானே,
சரணமையப்பா, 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 சரணமையப்பா,
கொடுத்தவரே, நாலு வீரனே, அண்டனே, தெய்வங்களே, ஜோதியே, பவானே, சுவாமியே, சாமியே, தெய்வங்களே, சுவாமியே, சுவாமி, ஓம் சுவாமியே
சரணமையப்பா.
சரணமையப்பா.
பவானே குருவே குருநாதரே குருநாதரே ஈசனே குருவனே பாலனே பிரம்மச்சாரியே இருப்பவரே பவானே பவானே ஓம் சாமியே
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
வெள்ள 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 சாமி. ஓம் சாமி பவானே குருவே குருநாதரே குருநாதரே ஈசனே குருவனே பாலனே பிரம்மச்சாரியே இருப்பவரே பவானே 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 ஓம் சாமியே
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
ஓம் சாமியே
சரணமையப்பா.
சாமி பவானே குருவனே ஜோதியே
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
ஹரிஹர சுதனே வீரனே ரெண்டனே
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
ஓம் சாமியே
சரணமையப்பா.
சாமி பவானே குருவே குருநாதரே குருநாதரே ஈசனே குருவனே பாலனே பிரம்மச்சாரியே இருப்பவரே பவானே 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 பொறுப்பவரே பொறுப்பவரே சுதனே ஓம் சாமியே
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
சாமி பவானே குருவே விட்டவரே சுதனே வீரனே கண்டனே தெய்வங்களே ஜோதியே பவானே பவானே பொறுப்பவரே பொறுப்பவரே ஓம் சாமியே
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
சரணமையப்பா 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 சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா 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 சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா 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 சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா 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 சரணமையப்பா. சரணமையப்பா.
மணிகண்டன் தனியாக பண்ணி விடுங்க.
மொத்தம் எடுத்துக்கிறோம். சரணமையப்பா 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 சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமி.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.
சாமி பகவானே, குருவே, குருநாதரே, குருநாதரே, ஈசனே, குருவனே, பாலனே, பிரம்மச்சாரி, இருப்பவரே, பகவானே, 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 கொடுப்பவரே, கொடுப்பவரே, சுதனே, வீரனே, கண்டனே,
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமி பகவானே, குருவே, குருநாதரே, குருநாதரே, ஈசனே, குருவனே, பாலனே, பிரம்மச்சாரியே, இருப்பவரே, பகவானே, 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 ஓம் சுவாமியே.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
பகவானே, குருவே, குருநாதரே, குருநாதரே, ஈசனே, குருவனே, பாலனே, பிரம்மச்சாரியே, இருப்பவரே, பகவானே, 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 கொடுப்பவரே, கொடுப்பவரே, சுதனே,
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமி பகவானே, குருவே, குருநாதரே, குருநாதரே, ஈசனே, குருவனே, பாலனே, பிரம்மச்சாரியே, வளர்ந்தவரே, வளர்ந்தவரே, சுவாமியே.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
எல்லாரும் சொல்லுங்க சாமியா. இத்தனை பேர் இருக்க ஒரு சொல்றது
சாமி பகவானே, குருவே, குருநாதரே, குருநாதரே, ஈசனே, குருவனே, பாலனே, பிரம்மச்சாரியே, இருப்பவரே, பகவானே, பகவானே, ஓம் சுவாமியே.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
சாமி பகவானே, குருவே, குருநாதரே, குருநாதரே, ஈசனே, குருவனே, பாலனே, ஓம் சுவாமியே.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
ஓம் சுவாமி பகவானே, குருவே, குருநாதரே, குருநாதரே, ஈசனே, குருவனே, பாலனே, பிரம்மச்சாரியே, இருப்பவரே, பகவானே, பகவானே, பகவானே சுவாமியே.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
குருவே குருநாதரே குருநாதரே ஈசனே சுரூபனே பாலனே பிரம்மச்சாரியே இருப்பவரே பகவானே பகவானே பகவானே.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
பகவானே.
சரணமையப்பா.
குருவே.
சரணமையப்பா.
குருநாதரே.
சரணமையப்பா.
குருநாதரே.
சரணமையப்பா.
ஈசனே.
சரணமையப்பா.
சுரூபனே.
சரணமையப்பா.
பாலனே.
சரணமையப்பா.
பிரம்மச்சாரியே.
சரணமையப்பா.
இருப்பவரே.
சரணமையப்பா.
பகவானே.
சரணமையப்பா.
பகவானே.
சரணமையப்பா.
பகவானே.
சரணமையப்பா.
பொறுப்பவரே.
சரணமையப்பா.
பொறுப்பவரே.
சரணமையப்பா.
பகவானே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
பகவானே.
சரணமையப்பா.
குருவே.
சரணமையப்பா.
குருநாதரே.
சரணமையப்பா.
குருநாதரே.
சரணமையப்பா.
ஈசனே.
சரணமையப்பா.
குருபனே.
சரணமையப்பா.
பாலனே.
சரணமையப்பா.
பிரம்மச்சாரியே.
சரணமையப்பா.
இருப்பவரே.
சரணமையப்பா.
பகவானே.
சரணமையப்பா.
பகவானே.
சரணமையப்பா.
பகவானே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
வீரரே.
சரணமையப்பா.
காப்பவரே.
சரணமையப்பா.
காப்பவரே.
சரணமையப்பா.
மகனே.
சரணமையப்பா.
சிவனே.
சரணமையப்பா.
வீரனே.
சரணமையப்பா.
கண்டனே.
சரணமையப்பா.
பிரம்மச்சாரியே.
சரணமையப்பா.
இருப்பவரே.
சரணமையப்பா.
பகவானே.
சரணமையப்பா.
பகவானே.
சரணமையப்பா.
பகவானே.
சரணமையப்பா.
பொறுப்பவரே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
பகவானே.
சரணமையப்பா.
குருவே.
சரணமையப்பா.
குருநாதரே.
சரணமையப்பா.
குருநாதரே.
சரணமையப்பா.
ஈசனே.
சரணமையப்பா.
ரூபனே. பிரம்மச்சாரியே.
சரணமையப்பா.
காப்பவரே.
சரணமையப்பா.
காப்பவரே.
சரணமையப்பா.
மகனே.
சரணமையப்பா.
சிவனே.
சரணமையப்பா.
வீரனே.
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.
பகவானே.
சரணமையப்பா.
குருவே.
சரணமையப்பா.
குருநாதரே.
சரணமையப்பா.
ஈசனே.
சரணமையப்பா.
சுரூபனே.
சரணமையப்பா.
பாலனே.
சரணமையப்பா.
பிரம்மச்சாரியே.
சரணமையப்பா.
இருப்பவரே.
சரணமையப்பா.
பகவானே.
சரணமையப்பா.
பகவானே.
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
பகவானே.
சரணமையப்பா.
குருவே.
சரணமையப்பா.
நாதரே.
சரணமையப்பா.
நாதரே.
சரணமையப்பா.
ஹரி ஈசனே.
சரணமையப்பா.
சுரமணே.
சரணமையப்பா.
சிவனே.
சரணமையப்பா.
லாலி வீரனே.
சரணமையப்பா.
வீரமணி கண்டனே.
சரணமையப்பா.
பிரம்மச்சாரியே.
சரணமையப்பா.
இருப்பவரே.
சரணமையப்பா.
பகவானே.
சரணமையப்பா.
திருவானே.
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.
பகவானே.
சரணமையப்பா.
குருவே.
சரணமையப்பா.
குருநாதரே.
சரணமையப்பா.
குருநாதரே.
சரணமையப்பா.
ஹரி ஈசனே.
சரணமையப்பா.
சுரமணே.
சரணமையப்பா.
பாலனே.
சரணமையப்பா.
பிரம்மச்சாரியே.
சரணமையப்பா.
இருப்பவரே.
சரணமையப்பா.
பகவானே.
சரணமையப்பா.
பகவானே.
சரணமையப்பா.
மணி பகவானே.
சரணமையப்பா.
அப்படி பொறுப்பவரே.
சரணமையப்பா.
அப்படி பொறுப்பவரே.
சரணமையப்பா.
சுதனே.
சரணமையப்பா.
பகவானே.
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.
சரணமையப்பா. பொறுப்பவரே.
சரணமையப்பா.
சுதனே.
சரணமையப்பா.
வீரனே.
சரணமையப்பா.
கண்டனே.
சரணமையப்பா.
பகவானே.
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமி.
சரணமையப்பா.
பகவானே.
சரணமையப்பா.
குருவே.
சரணமையப்பா.
குருநாதரே.
சரணமையப்பா.
குருநாதரே.
சரணமையப்பா.
ஈசனே.
சரணமையப்பா.
ரூபனே.
சரணமையப்பா.
பாலனே.
சரணமையப்பா.
பிரம்மச்சாரியே.
சரணமையப்பா.
இருப்பவரே.
சரணமையப்பா.
பகவானே.
சரணமையப்பா.
பகவானே.
சரணமையப்பா.
பகவானே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமி.
சரணமையப்பா.
ஆ, போட்டுக்கிட்டோம். சுவாமி.
சரணமையப்பா.
பகவானே.
சரணமையப்பா.
குருவே.
சரணமையப்பா.
குருநாதரே.
சரணமையப்பா.
குருநாதரே.
சரணமையப்பா.
ஈசனே.
சரணமையப்பா.
ரூபனே.
சரணமையப்பா.
பொறுப்பவரே.
சரணமையப்பா.
பொறுப்பவரே.
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.
சரணமையப்பா.
பகவானே.
சரணமையப்பா.
பொறுப்பவரே.
சரணமையப்பா.
பொறுப்பவரே.
சரணமையப்பா.
சுதனே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
ஆழ்வண்ண முருகனுக்கு ரோஹரா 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 ரோஹரா.
திருச்செந்தூர் முருகனுக்கு, கல்கராண்டிக்கு, பவானி தெய்வத்துக்கு, எங்கள் குல தெய்வத்துக்கு ரோஹரா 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 ரோஹரா. திருச்செந்தூர் முருகனுக்கு, வள்ளிமலையனுக்கு, திருப்பங்குண்ட முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, திருப்பங்குண்ட முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, ஆருண முருகனுக்கு, தண்டபாணி தெய்வத்துக்கு ரோஹரா ரோஹரா ரோஹரா. திருச்செந்தூர் முருகனுக்கு, வள்ளிமலையனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, கராண்டிக்கு, பவானி தெய்வத்துக்கு ரோஹரா ரோஹரா ரோஹரா. திருச்செந்தூர் முருகனுக்கு, வள்ளிமலையனுக்கு, திருப்பங்குண்ட முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, வள்ளிமலை முருகனுக்கு ரோஹரா ரோஹரா ரோஹரா. திருச்செந்தூர் முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, கடற்கராண்டிக்கு, பவானி தெய்வத்துக்கு, எங்கள் குல தெய்வத்துக்கு ரோஹரா ரோஹரா ரோஹரா. திருச்செந்தூர் முருகனுக்கு, வள்ளிமலைகந்தனுக்கு, திருப்பங்குண்ட முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, ஆருடவன் முருகனுக்கு, எங்கள் குல தெய்வத்துக்கு, தண்டபாணி தெய்வத்துக்கு, கடற்கராண்டிக்கு ரோஹரா ரோஹரா ரோஹரா. சுவாமியே சுவாமியே, உங்களை தெய்வங்களே காத்துக்கணும் பவானே, நம்முடைய பவானே, அப்பளே பொறுப்பவரே, அப்பளே பொறுப்பவரே, சுவாமியே சுவாமியே.